ஊரு
ஊர் ஒசூர்லேருந்து வந்திருக்கிறேனுங்க. எனக்கு நான் வந்த தொ- முதல்ல வந்த தொந்தரவுகளெல்லாம் மாறிடுச்சுங்க. கை கால் முழங்கால் வலின்னு சொல்லிட்டு வந்திருந்தேனுங்க.
சரி.
இப்போ வந்துட்டு எனக்கு கண்ணை சுற்றியும் கொழுப்பு கட்டி அதிகமாகிட்டே இருக்குதுங்க. அது சரியாகணும். கண்ணு சுருக்கம் நிறைய வந்துருச்சுங்க. கண்ணு கருவளையம் இருக்குதுங்க. அதையெல்லாம் சரி பண்ணி கொடுங்க சாமி.
கண்ணை தொட்டு காமிங்க. பிரகாஷ் பண்ணுங்க. நேற்று இருந்ததுக்கு அந்த கண் கட்டி அந்த கருவளையம் அந்த கண்ணு சம்மந்தப்பட்ட எப்படிம்மா இருக்குது?
அது உடனே வித்தியாசம் தெரியலைங்க.
சரி, அப்படியெல்லாம் இல்லைம்மா.
இன்னும் கொஞ்ச நாள் ஆகுமோ என்னவோ தெரியலிங்க. ஆ சரிங்க.
நேற்று வந்ததுக்கு எண்பத்தஞ்சு சதவீதம் மாற்றங்கள் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்கம்மா.
சரிங்க. அப்படிங்களாங்க. சரி.
என்னென்னு உணர்த்துன்னு சொல்லுங்கம்மா.
சரி.
இங்கே ஒரு ரூபாய்க்கு மேலே எவ்வளோ வைக்கிறோமா?
இருபத்தொரு ரூபா வச்சு.
வச்சிருங்க. இந்த வந்துருவாப்பா.